எலுமிச்சம்பழத்துக்கும் பாம்புக்கும் ஒத்துமை இருக்கா?
இல்ல, எனக்கு புரியல.
உங்களால நம்ப முடியல, என்னாலே நம்ப முடியலங்க. ஆனா காளமேக புலவர் அப்படின்றவரு எலுமிச்சம்பழத்துக்கும் பாம்புக்கும் ஒத்துமை இருக்கு அப்படின்ட்டு சொல்லி வச்சிருக்காரு. எலுமிச்சம்பழத்தை நம்ம சமையலுக்கு, ஜூஸ் போட, ஊறுகாய் போடன்னு எல்லாத்துக்கும் பயன்படுத்தி இருப்போம்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஆனா இதோட மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மை உங்களுக்கு தெரியுமாங்க?
எதையாச்சும் சொல்லியா?
சங்க காலத்துல பாத்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு பழமா வச்சிருந்தாங்க. என்னன்னா, இப்போ பெரியவங்களை நம்ம பார்க்க போறோம்னா என்ன வாங்கிட்டு போவோம்? ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி பழம் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவோமா? ஆனா சங்க காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, இப்போ பெரியவங்களை பார்க்க போறோம் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எலுமிச்சம்பழத்தை மாந்திரிகம் தாந்திரிகம்னு நிறைய விஷயத்துல பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த எலுமிச்சம்பழத்தை பாம்பு கூட எப்படி கம்பேர் பண்றாருன்னு தாங்க தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல? இப்ப நான் அதை சொல்றேங்க.
அது போக நீ என்னைய பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு.
காளமேக புலவர் ஒரு பாட்டுல எலுமிச்சம்பழத்துக்கும் பாம்புக்கும் என்ன ஒத்துமை இருக்குன்றத சொல்லியிருக்காரு இல்லையா? இப்ப நான் அந்த பாட்டோட முதல் வரியில இருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேங்க. இப்ப முதல் வரிய பாருங்களேன். பெரிய விடமே சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பெரிய விடமே சேரும்னா நான் ஏற்கனவே சொன்னேன்னா பெரியவங்களை பார்க்கும்போது எலுமிச்சம்பழம் கொண்டுட்டு போவோன்ட்டு அது ஒரு பொருள் இருக்கு. இதுக்கு இரண்டாவது பொருள்ல தான் இவர் பாம்பை லிங்க் பண்றாரு. என்னன்னா இங்க விடம் அப்படின்னா விஷம் அப்படின்னு அர்த்தமா. பெரிய விடமே சேரும் அப்படின்னா பெரிய விஷத்தை வந்து சேர்த்து வச்சுக்க கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு அர்த்தமா. அப்ப இந்த ஒரு லைனுக்கு ரெண்டு பொருள் இருக்கு.
பயப்பிடிச்சிட்டான்.
இப்ப செகண்ட் லைன் பாருங்க. பித்தர் முடி ஏறும்னு சொல்லியிருக்காங்க. பித்தர்னா இங்க யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான பித்தன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்போ பித்தன் முடி ஏறும்னா சிவபெருமான் முடி மேல பாம்பு சுத்திக்கிட்டு இருக்குமா? இது ஒரு பொருள். இரண்டாவது பொருள்ல இவர் வந்துட்டு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வராரு. என்னன்னா பித்து புடிச்சிருந்தா தலையில எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அததான் இவர் லிங்க் பண்றாரு. அப்போ பித்தர் முடி ஏறும்னா ஒண்ணு பித்து பிடிச்சவங்க முடியில எலுமிச்சம்பழம் தேய்ப்பாங்க, ரெண்டாவது பித்தனோட முடியில பாம்பு சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்றாரு. இப்போ மூணாவது லைன் பாருங்க. அரியுண்ணும் உப்பு மேலோடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க அரினா என்னன்னா காற்று அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாம்பு வந்து காற்றின் மூலமா வரக்கூடிய அந்த சைகைகளை உணர்ந்து இப்படி உப்புன்னு மேல வருங்களாம். அதாவது உப்பி மேல வரும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இங்க உப்பு அப்படின்றதுக்கு உப்பி மேல வரும் அப்படின்ற பொருள். இப்போ இங்க எப்படி எலுமிச்சம்பழத்தை சேர்க்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சி உப்புல போட்டா அது உப்பி ஊறுகாவா மாறும் இல்லைங்களா? அததான் இங்க எடுத்துட்டு வந்து அவர் லிங்க் பண்றாரு. அடுத்த லைன் பாருங்க. எரி குணமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எரி குணம்னா என்னன்னா எரிச்சல் தரக்கூடிய ஒரு குணம் இருக்கு அதுங்கிட்ட அப்படின்ட்டு. பாம்பு எப்பவுமே வந்துட்டு ரொம்ப எரிச்சுக்கும் இல்லைங்களா, அது ரொம்ப கோவப்படும். அததான் ஒரு எரி குணம் அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து எலுமிச்சம்பழம் வந்துட்டு நமக்கே தெரியும், எங்கன்னா ஒரு சென்சிட்டிவான இடம் இருக்கு, இல்ல கண்ணுல படுது அப்படின்னா கண்டிப்பா எரியும் இல்லைங்களா? அப்ப எரி குணம் அப்படிங்கிறத எப்படி லிங்க் பண்ணிருக்காருன்னு பாருங்க.
சோ ஒரு சோலைக்குள்ள இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமும் பாம்பும் இதே மாதிரி ஒத்த குணம் கொண்டவையா இருக்கு அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா காளமேக புலவர் வந்துட்டு கரெக்டா சொல்லி இருக்காரு. இது வரைக்கும் நீங்க இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை பார்த்தா பாம்பு ஞாபகம் வரும், பாம்பு பார்த்தா எலுமிச்சம்பழம் ஞாபகம் வரும். எனக்கு அப்படிதான் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த வீடியோ? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நமக்கு தொடர்ந்து வரப்பொழுது. ஸோ அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது புனிதா. Thank you.